அடக்க மாட்டிருக்கு கொஞ்சம் எடுத்துங்க இந்த பக்கத்துல ஏதாவது திருவிழாவா ஐயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கு ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது தீர்ப்பாகாமல் நின்னு போச்சு அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போல போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டர் டேய் விவரமா சொல்லுண்டா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்கள பால்ல கலந்த சர்க்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரைங்க அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலேயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு எதுக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க பஞ்சாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பத்தி அங்க தெரிஞ்சுக்குவீங்க ஏ டேய் வண்டி எடுத்தேறா ஆ மகாலிங்கம் ஏனும் போர்ட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இரண்டு கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோரணை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம் ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் தான் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எழுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா ஆயிருக்கும்ல எவன்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில் நின்று பேச யோகிதில்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா இவங்க பஞ்சாயத்துக்கு போலாம் நம்ம பதினெட்டு கோர்ட்டு இந்த ஆலமரத்தடி பஞ்சாயத்து தான் இங்க கொடுக்கிற தீர்ப்பை மீறி எவளவு இதுவரைக்கும் எந்த கோர்ட்டுக்கும் போனது இல்ல ஏன் சின்ன குண்டு வந்து எாருக்கும் வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டு வந்த கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்துருக்கீங்க பதினெட்டு பட்டி ஜனங்களை என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த இன்னும் மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகார மாகாடி அம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பார் தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக அன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொத்தம்னு சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏ என்னன்னு கேட்டா கங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மா பேருக்கு கரையம் பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாருங்க ஆனா அது புறம்போக்கு நிலம் தம்பியோ யோ அதான் யோ பிரச்சனையே அது முடிவாக எப்படியா புறம்போக்குனாலும் சொல்லலாம் அடாது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கித் தரோம் அது நீங்க வாங்கிங்க எங்களுக்கு எங்க நிலம் வேணும் வேணா அந்த கட்டின கோயிலை தோண்டி எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கரந்தா பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது போய் நாம பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இவ பேர் தான் இருக்குங்கிற திரைய பத்திரத்தை கொடுற படிக்கட்டும் வேடிக்கை பாரு படிச்சு காட்டியா படிங்க கோவை ஜில்லா காரமடை பஞ்சாயத்து முல்லைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலை அடி வாரத்திலிருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாரியம்னர் சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விட்ட வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் சங்கரபாண்டிய வாத்தியா என்னன்னு சொல்றீங்க சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமாங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு படுத்த மாட்டேங்க என்ன சொன்ன உண்மை தான் அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையும் பண்ணிருக்காங்க இது மொத தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவர் எழுதப்படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்கிற வாத்தியார்னு நிறைய பேருக்கு இல்ல எங்க இறந்து போனப்போ ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது இரண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கிறேன் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேச இந்த பையன் எப்படினா பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டா அவர உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சு இல்லைங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டணும் தூண்ட அப்புறம்

மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியா நீங்க இந்த காலத்துல ஏண்டா போட்டி தகு பே ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா उठ भी रहा है हैं அம்மா அம்மா படிச்சு பாத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு யோ இதான் என் வீடு இறக்கியா பேசுன கூலி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியம் தான்

எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா என்றானாட்டுமா வா

பெரிய கவுண்டி அக்கா பொண்ணுக்கு போட எடுத்துருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்தனை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ என்றா ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு நல்லது ஐயா வணக்கங்க இருக்கு ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க

இந்த இடத்துக்கு முந்நூறுபா இருந்து போனோம் அது பெரிய கவுண்டரி எடுத்து பட்டு சொல்லுங்க இது இது தெய்வான எடுத்த நூல் சொல்லுங்க தெய்வாய் கவுண்டர் என்ன அப்படி பாக்குறீங்க கவுண்டர் பேரு சொன்னா கைலாசி வேலைக்கு வாங்க போடலான்னு சொன்னாங்க அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன் இந்த உணுகு செல் எடுத்து போழுது காசு குடுக்கு இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா போ கவுண்டரே திரௌபதிக்கு கிருஷ்ணன் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேரத்தை எடுத்துட்டேன் ஏதோ எட்டு மூலத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன் பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்ற மானம் யோ துணிக்கார இந்த சேலை கையோட அவுத்து கொடுத்துரு நிறுத்துக்குள்ள ஊராத்தனி அவக்கிறதுக்குள்ளேயே மலமலன்னு பணத்தனி அவன் கையில கொடுத்து போடுறான்